Welcome all, this is your Jawahar. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2020 எப்படி நம்ம பாஸ் பண்ணி வந்திருக்கோம், கடந்து வந்த பாதை என்ன அப்படிங்கிறதோட இந்தியாவில் இந்த 2020 அப்பா தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் தங்களுடைய குடும்பத்தை பற்றியும் கவலைப்படாமல் நாம் நலமாக இருக்க வேண்டும் என்று பாடுபட்ட அத்தனை நல்லவர்கள், கோவிட் வாரியர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற frontline workers, doctor, nurses, health workers, police officers, police men, ஒரு நம்முடைய ஸ்விக்கியிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து ஜொமேட்டோ போன்ற ஒரு ஆன்லைன்லேருந்து கொண்டு வந்து நமக்கு பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் வழங்கி இருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்கள், டிரைவர்ஸ் அத்தனை பேருக்குமே நன்றி சொல்லக்கூடிய ஒரு தருணம் இது. எனவே ஒரு குயிக்காக என்ன அப்படிங்கிறது இந்த ஆண்டு நடந்தது, இந்தியாவில் என்ன நடந்தது ஒரு வேகமாக பார்ப்போம். ஏனென்றால் அது நன்றி சொல்லுகின்ற ஒரு தருணம் இது. 31ஆம் தேதி அன்றைக்கு கடந்த ஆண்டு 2020 விடியும் போது ஜனவரியில் எல்லோருமே கொண்டாட்டமாக இருந்தார்கள். புதிய வருடம் என்றால் மகிழ்ச்சியாக இருக்கும், ஏனென்றால் புத்துணர்வு இருக்கும், ஒரு புதிய ஆண்டில் என்ன சாதிக்க வேண்டும் என்கின்ற மகிழ்ச்சியோடு கூடி கொண்டாடி கொண்டிருக்கும் போது யாருக்குமே தெரியாது இப்படி போன்ற ஒரு பெருந்தொற்று உலகம் முழுதும் வரப்போகிறது, உலக மக்களை வாட்டி வதைக்கப் போகிறது என்று தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 9ஆம் தேதி ஜனவரி அன்று வூஹானில் ஏற்பட்ட ஒரு மரணத்தை எடுத்து WHO ஆராய்ந்து இது ஒரு புதிதாக ஏற்பட்டிருக்கின்ற ஒரு வைரஸினால் இறந்திருக்கிறார்கள், இந்த கொரோனா வைரஸ். இதுதான் பின்பு SARS-CoV-2 என்று அழைக்கப்பட்ட ஒரு வைரஸ் வெரைட்டி ஆகும். எனவே இது டெட்லியானது என்பதை குறிப்பிட்டதோடு மட்டுமில்லாமல் மார்ச் 12ஆம் தேதி அன்னைக்கு WHOனுடைய டைரக்டர் நேரில் அப்பியராக என்ன சொன்னார்னா, டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணினார். அவர் சொன்னார், இது அலார்மிங் ப்ரொபோர்ஷன்ஸில் போகும், இது மிகவும் டேஞ்சரானது, உலகம் முழுக்கும் பரவி கொண்டிருக்கிறது. எனவே பேண்டமிக் பெருந்தொற்று, உலகம் முழுக்கும் பரவி இருக்கிற பெருந்தொற்று அப்படிங்கிறத அறிவிச்சாங்க. இப்படி அறிவிக்கப்பட்ட இந்த நாளை ஏற்பட்டிருந்த ஒரு வியாதி தான் COVID-19. இந்த COVID-19 அப்போ ஒரு ரிகரஸ் லாக்டவுன் உலகம் முழுக்கும் எல்லா இடத்துலையும் நம்ம ஏற்படுத்தப்பட்டது. இதனால் பொருளாதாரங்கள் சரிந்தன, வாழ்வாதாரங்கள் கிடைக்கவில்லை, பல பேருக்கு வருமானம் கிடைக்கவில்லை, வாய்ப்புகள் நழுவின, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டிய மாணவர்கள் மாணவிகளும் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்க வேண்டிய சூழல், ஆன்லைனில் படிக்க வேண்டிய விஷயங்கள், இப்படியெல்லாம் வந்தப்போ நம்முடைய டாக்டர்ஸ், நர்சஸ் மிக கடுமையாக உழைத்தார்கள். அவர்கள் முன்பு வேலை செய்தை விட அதிகமாக வேலை பார்த்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த PPE என்று சொல்லப்படுகின்ற பர்சனல் ப்ரொடெக்ஷன் எக்யூப்மெண்ட்டை அவர்கள் மாட்டிக்கொண்டு 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் வேலை பார்த்தது என்பது உண்மையிலே அவர்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட் வைக்கக்கூடிய நேரம் இது. சல்யூட் வைப்போம். அடுத்ததாக இந்த கொரோனா வாரியர்ஸ் இருக்கார்களே, அவர்கள் பட்ட பாடு மட்டும் இல்லாமல் இந்த ஹெல்த் கேரியர்ஸ், ஹெல்த் ஒர்க்கர்ஸ் அவர்கள் எப்படி பாடுபட்டார்கள் என்பதை ஒரு டாக்டர் மிக அழகாக குறிப்பிட்டார்கள். நாங்கள் இதை நோயை தீர்ப்பது போல் நினைக்கவில்லை. எப்படி ஒரு போர்க்களத்திலே போர் வீரன் செய்கிறானோ அதை போலத்தான் this is the war against corona. அந்த கரோனாவுடைய வாருக்கு, போருக்கு எதிராக நாங்கள் செல்லும் போது எங்களுக்கு நேரம் காலை என்பதை இல்லை என்று குறிப்பிட்டார். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது அதை பார்க்கும்போது. அதே போல இந்த இந்த கொரோனா வரும்போது எல்லோரும் பதறி நிற்கும்போது இவர்கள் அனைவரும் மேஹூனா நான் இருக்கிறேன், எதற்காக கவலைப்படுகிறான், நான் உனக்காக இருக்கிறேன் என்று முன் வந்தார்கள். அவர்களுக்காக நாம் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. கூகுள் எடுத்துக்கொண்டால் ஒரு டூடல் போட்டார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டு தெரிவித்து, நம்முடைய இந்திய அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டால் 3 ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அவர்கள் அனைவரும் ஃப்ளை பாஸ் செய்து அவர்களுக்கு மரியாதை சொன்னார்கள். அவர்கள் மேலே இருந்து ரோஜா இதழ்களை ஹாஸ்பிட்டல் மீது தெளித்து அவர்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்காக செய்த வேலைகள் எத்தனையோ இருக்கிறது. இந்த health workers, health care workers இவர் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சில இடங்களிலே அதுவும் நடைபெற்றது. பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக 1897ஆம் ஆண்டில் இருந்து இதுவரை மாறுதலே செய்யப்படாத ஒரு பேண்டமிக் ஆக்ட் என்று ஒன்று இருக்கிறது, ஹெல்த் கேர் ஆக்ட். இந்த ஹெல்த் கேர் ஆக்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இது போன்ற கொரோனா வாரியர்ஸ்க்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்து தவறு இழைப்பவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு வழிவகுக்கப்பட்டது. அது ஒரு புறம். அதுபோக நாம் இவர்களை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கொரோனா வாரியர்கள் எவ்வளவு செய்தாலும் அவர்கள் தகும் என்பதற்காக அரசாங்கம் யார் யார் இந்த கொரோனா தொற்றினால் இறந்து போன இந்த வாரியர்களுடைய வாரிசுகளுக்கு 5% MBBS NEET examination, MBBS BDS படிப்பதற்காக சென்ட்ரல் கோட்டாவிலிருந்து 5% அவர்களுக்காக தனி இந்த ஆண்டு இடஒதுக்கீடு செய்து வழங்கினார்கள். அது மட்டுமில்லாமல் கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற அத்தனை சயின்டிபிக் கம்யூனிட்டிஸ், அத்தனை தொழில்நுட்ப வல்லுநர்கள் அனைவரும் தங்கள் பங்குக்கு பாடுபட ஆரம்பித்தார்கள். இந்த அளவுக்கு வேகமாக எப்பவுமே செய்ததில்லை. இந்தியாவில் மட்டும் 6 வேக்சின்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. 6 வேக்சின்கள் பல்வேறு நிலைகளில் நின்று ஆராய்ச்சியில் இருந்து கொண்டிருப்பது. இது மட்டுமல்ல, எந்த ஒரு ஆண்டிலுமே இவ்வளவு தொற்று ஏற்பட்டதில்லை உலக வரலாற்றில். இது போன்ற வேக்சின்கள் கண்டுபிடிக்கப்பட்டதும் இல்லை. ஏனென்றால் வேக்சின்கள் 2-3 ஆண்டுகளாகவும் கண்டுபிடிக்கப்பட்டு பல்வேறு ட்ரையல்கள் நடத்தி பின்புதான் அது நடைமுறைக்கு வரும். அப்படி இருக்கும்போது அதை செய்திருக்கிறார்கள். மிகவும் பாராட்டக்கூடியது. கவர்மெண்ட் வேக்சினேஷன் அடுத்து எடுத்துக்கொண்டது. அப்போது அரசாங்கம் சொன்னது, யாருக்கு தேவையில்லை விட்டுவிடுங்கள், விருப்பப்பட்டவர்கள் வாங்கள் என்று. மற்றபடி முதல் முதலில் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இந்த கொரோனா வைரஸ், அது அடுத்து வருவது 50 வயதிற்கு மேற்பட்ட கோமார்பிடிட்டிஸ் என்று சொல்ல பிற நோய்களை கொண்டிருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று. ஸோ இந்த கம்யூனிட்டி அட் லார்ஜ் பார்த்தீர்களானால் மிகவும் சிறப்பாகத்தான் செயல்பட்டது. Some scientific communities, new technologies, new innovations இதிலெல்லாம் இறங்கினார்கள். இது host of people they entered. Government அவங்களை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு வேல்யூ செயின் போல அவர்களை கிரியேட் பண்ணி எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தர் இன்டராக்ட் பண்ண வச்சாங்க. பெராக் என்று சொல்லக்கூடிய நிறுவனமும் அதற்கு கூட செக் பண்ண டிபிடி 2 பேரும் சேர்ந்து அவர்கள் செய்திருந்த அற்புதமான பணிகள் என்ன, டயக்னட்டிக் கிட் தயார் செய்தார்கள். அதுவும் குறிப்பாக ஐஐடி டெல்லியில் இருப்பவர்கள் போர்ட்டபிள் வெண்டிலேட்டர்களை தயார் செய்தார்கள். ஒரு வெண்டிலேட்டர் 7-8 லட்சம் ரூபாய் குறைந்தபட்சமாகும். ஆனால் இந்த போர்ட்டபிள் வெண்டிலேட்டர் ஒரே 1 லட்சம் ரூபாய் தயார் செய்தார்கள். இது அது மட்டும் இல்லாமல் IoT என்று சொல்லப்படுகின்ற இன்டர்நெட் ஆஃப் திங்ஸுடன் இணைக்கப்பட்டது. எனவே ஒரு கேர் கொடுப்பவர் அதற்கு அருகில் வராமல் தூரத்தில் இருந்து கொண்டே டச்லெஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், பார்க்க முடியும் என்பது. அடுத்து ஃபெலுடா என்கின்ற ஒரு பேப்பர் ஸ்ட்ரிப் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பேப்பர் ஸ்ட்ரிப்பை வைத்துக்கொண்டு எளிதாக அவர்கள் ஜீன் எடிட்டிங் டெக்னாலஜி என்று சொல்லப்படுகின்ற CRISPR-Cas9 என்கின்ற ஒரு டெக்னாலஜி மூலமாக ஜீன் சீக்வென்சிங் செய்து RNAவை DNAவாக கன்வெர்ட் செய்து DNAவில் எந்த DNA பழுதுபட்டிருக்கிறது என்பதை வெகு எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய ஒன்றை கண்டுபிடித்தார்கள். அதற்காக உண்மையிலே நாம் சல்யூட் வைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு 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 மோஸ்ட் அஃபோர்டபுள் கிட் ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த IIT மற்றவர்களும் பாடுபடும் போது ICMR சேர்ந்து அவர்கள் செய்து 399 ரூபாய்க்கு ஒரு RT-PCR test செய்வதற்கு கண்டுபிடித்தார்கள். IIT டெல்லியில் அவர்கள் இதுவரை சாதிக்காத அளவுக்கு பல்வேறு விஷயங்களை சாதித்து காட்டினார்கள். அவர்கள் செய்தது போர்ட்டபிள் மைக்ரோ ஸ்ட்ரக்சர் என்கின்ற இந்த IIT Chennai அவர்கள் வந்து போர்ட்டபிள் மைக்ரோ ஸ்ட்ரக்சர் ஹாஸ்பிட்டல் என்று ஒரு ஹாஸ்பிட்டலை 48 மணி நேரத்தில் ஒரு சிறிய ஹாஸ்பிட்டலை 4 பேர் வைத்து அமைத்து விட முடியும் என்று முதல் முதலில் கேரளாவில் வயநாட்டில் அதை வைத்து சாதனித்து காட்டினார்கள். DRDO தன்னுடைய பங்கிற்கு விடாமல் 12 நாட்களில் ஒரு ஹாஸ்பிட்டலை 1000 படுக்கைகளுடன் 150 ICUக்களுடன் அவர்கள் ஆரம்பித்தார்கள். இது பல பேருக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம். இதுபோன்ற இந்தியன் சயின்டிஸ்ட் அவர்கள் கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் 4000 சாம்பிள்களை அவர்கள் வைத்து பார்த்தார்கள். இதெல்லாம் என்ன என்பதை அந்த கண்டுபிடிப்பின் வாயிலாகத்தான் இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், அங்கே இருக்கின்ற டாக்டர்கள் எல்லாம் இதை பார்த்துவிட்டு இது என்ன ஸ்ட்ரெயின் என்பதை கண்டுபிடித்திருக்கார்கள். இந்த யூகேயிலும் சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருக்கின்ற புதிய ஸ்ட்ரெயினை பார்த்து, புதிய வேரியண்ட்டை பார்த்து நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். இது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போலதான் ஸ்பைக் புரோட்டீன். அதை எப்படி நீங்கள் கையை கழுவுகிறீர்களோ, சானிடைசேஷன் செய்கிறீர்களோ, அப்போது இந்த ஸ்பைக் எல்லாம் அழுங்கிவிடும், உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலான ஸ்பைக் இருப்பதனால் அது வேகமாக மற்றவரிடம் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதில் டேஞ்சரஸான ஒரு விஷயம் ஒன்றுமில்லை. என்ன தடுப்பூசி போடுகிறோ அது இதற்கும் பொருந்தும் என்பதை சொல்லி நமக்கெல்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். CSIR பல்வேறு நிறுவனங்களோடு சேர்ந்து அதனுடைய நிறுவனங்களோடு அரும்பணி ஆற்றியிருக்கின்றது. அப்படி பார்க்க போனால் இந்த molecular biology centre for molecular biology ஹைதராபாத்தில் இருக்கிறது. அதே போல DBT, GPT என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு நிறுவனங்கள் ராஞ்சியில், பெங்காலில், இந்த NIV என்று சொல்லப்பட பூனேவில் இருக்கின்ற நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜி போன்றவர்களும் மிக அருமையான பல்வேறு சாதனைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் நாம் பாராட்டப்பட வேண்டியவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்றால் அக்ரிகல்ச்சர், வேளாண் பெருமக்கள் எல்லாவற்றையும் பார்க்காமல் அவர்கள் நம்முடைய உணவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்தார்கள். இதன் காரணமாகத்தான் சைனாவே நம்மிடம் கையேந்தி 5000 டன் அரிசியை இங்கிருந்து முதல் முறையாக சாதாரண அரிசி இறக்குமதி செய்திருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இப்போது இப்படியெல்லாம் சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு பல சோகமான விஷயங்களில் என் மனதை மிகவும் தாக்கியது எது என்றால், இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்களுடைய மூட்டை முடிச்சுக்களோடு குழந்தைகளையும் ஏற்றிக்கொண்டு அவர்கள் படாத பாடுபட்ட காட்சியை நம்மால் எளிதாக மறக்க முடியவில்லை. இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறக்கூடாது என்பதுதான் நம் அனைவரினுடைய உள்ளத்தில் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மனிதகுலம் தோன்றிய நாளிலிருந்து பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்த ஏற்படுகின்ற மாற்றங்களை எல்லாம் நாம் எதிர்கொண்டு சவால்களை சமாளித்து மேலே வந்து கொண்டிருக்கிறோம். எந்த சவாலையும் சமாளிப்போம், இதுக்கு மேலே பார்ப்போம் அப்படி என்று நாம் எடுத்துக்கொண்டு முன்னேறி செல்ல வேண்டும் என்பதுதான் என் எல்லோருடைய கருத்தாக இருக்கும். எனவே இந்த பிறக்கின்ற புத்தாண்டு நல்ல புத்தாண்டாக இருக்க வேண்டும். உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவில் இதுவரை இல்லாத இழப்பு ஏற்பட்டது. 3 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு பாதிக்கப்பட்டு 3000 பேர் இருந்ததெல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காட்சியாக இருந்தது. அமெரிக்காவில் நடந்த தேர்தலை பார்த்து உலகம் முழுவதும் எல்லோருமே வந்து நம்முடைய மாணவர்கள் பேசுவதைப் போல ஊற்றி கழுவி கொண்டிருந்தார்கள் அமெரிக்கா எலெக்ஷனை பற்றி. இதெல்லாம் சமூக ஊடகங்களின் வாயிலாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்பது ஒர்க் ஃப்ரம் எனிவேர் என்று மாறிவிட்டது. இப்படி பல்வேறு மாறுதல்களை உலகம் முழுவதும் வந்திருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா, சவுதி அரேபியா தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு விட்டது. பெண்களுக்கு சுதந்திரம் அளித்திருக்கிறது. மற்ற நாடுகளோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போது கச்சா பொருளான ஆயிலை மட்டும் நம்பியிருக்க முடியாது என்று எல்லா நாடுகளும் வெளியே வந்திருக்கின்றன. இப்படி பல்வேறு உலகத்திலே இஸ்ரேலுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சவுத் சீனா சீனாவை ஒரு செக் வைத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் உலகத்திலே பல்வேறு மாறுதல்கள் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த புத்தாண்டை நாம் இனிதாக வரவேற்போம். எனவே பழைய விஷயங்கள் மறையட்டும், புதியவை நல்லவையாக இருக்கட்டும். ஃபீனிக்ஸ் பறவை போல இந்தியா மீண்டெழுந்து இன்னும் 28, 20, 28, 29, 30களில் இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும். ஆனால் அப்படி மாறும்போது அந்த மாறுதல்கள் இங்கே இருக்கின்ற கடைக்கோடி மனிதனுக்கும் அல்ட்ரா புவர் அவர்களுக்கும் சென்று அடைய வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு இதுவாக இருக்க வேண்டும். அதை அரசுகளும் நம்மை போன்ற மற்றவர்களும் அறிவுஜீவிகளும் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இந்தோடு இந்த 2020 என்ன அப்படி என்னத்தான் நடந்தது என்பதை பற்றி நான் கோராவில் ஒரு என்னுடைய பதிலை எழுதியிருக்கிறேன். என்னதான் நடக்கவில்லை 2020 என்று அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவிட்டிருக்கிறேன். விருப்பமுள்ளவர்கள் தயவுசெய்து அதை படித்து பாருங்கள், நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன். உங்களுக்கு நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் இது போன்ற சூழ்நிலைகளில் மனிதகுலம் எப்போதுமே மீண்டெழுகின்ற ஒரு மனித குலமாக இருக்கிறது. எனவே நாம் மீண்டெழுந்து வருவோம். இந்த 2021 என்பது நமக்கு வித்தியாசமான ஆண்டாக மலரட்டும். இந்தியா ஒரு பெரிய மலர்ச்சி வருகின்ற ஆண்டாக மலர வேண்டும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy New Year 2021. Till I meet you in yet another video, this is your Jawahar signing off. Bye-bye.